சுந்தரினோ నిందరిలో జూచి బ్రోవ వమ్మ త్రిపుర సుందరి నిందరిలో జూచి బ్రోవ వమ్మ త్రిపుర సుందరి నిందరిలో జూచి బ్రోవ వమ్మ త్రిపుర సుందరి.
SRIRAMAJAYAM. திருவொற்றியூரில் தொடரும் தரிசனத்தில் இந்த பதிவில் அம்பாள் ஸ்ரீ திரிபுர சுந்தரி வடிவுடை நாயகிய தரிசனம் பண்ணுவோம். மூவரால பாடல் பெற்ற திருத்தலமான இந்த திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் சென்ற பதிவில் ஜெகநாதர், ராமநாதர், திருப்புகழ் பெற்ற முருகர், குழந்தை ஈஸ்வரர், இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கங்கள் இதெல்லாம் தரிசனம் பண்ணோம். ஸ்ரீ தியாகராஜ சுவாமியை மாணிக்க தியாகேசரை தரிசனம் பண்ணோம். சிறப்பான தரிசனம். கார்த்திகை சோமவாரத்தை பற்றி சிந்தித்தோம். அடுத்ததாக ஆதிபுரீஸ்வரர் சன்னிதானம் சென்று புற்றிடம் கொண்ட நாதரை தரிசனம் பண்ணோம். படம்பக்கநாதர் ஆதிபுரீஸ்வரர் புற்றிடம் கொண்டார் பெயர் காரணத்தை வாசுகி இங்கே பூஜை பண்ணதை சிந்தித்தோம். அப்படியே பிராகார வலம் வரும்போது ஆதிசங்கரால் நிறுத்தப்பட்ட பலியிடும் பழக்கத்தை, வட்டப்பாறை அம்மனை இதெல்லாம் சிந்தித்தோம். இப்போ அடுத்ததாக இந்த திருக்கோவில் பிராகாரத்தை வலம் வருவோம். இப்போ நம்ம அந்த தியாகராஜர் சன்னதி, ஆதிபுரீஸ்வரர் சன்னதியை வலம் வர ஆரம்பிச்சிருக்கோம். இது தியாகராஜ சன்னதி விமானம். பக்கத்தில் கௌலீஸ்வரர் தரிசனம் பண்ணோம் இல்லையா, அந்த கோவில். இந்த விமானம் கஜபிருஷ்ட விமானம் ஆதிபுரீஸ்வரரோடது. பல்லவர் காலத்து தொண்டை மண்டல கோவில் எல்லாத்துலேயுமே கஜபிருஷ்ட விமானம் இருப்பது சிறப்பு. மிக பெரிய பிராகாரம், மிகப்பெரிய திருக்கோவில். இப்போ நம்ம இந்த திருக்கோவில் கோசாலைக்கு வந்திருக்கோம். சிறப்பான பராமரிப்பு. பஞ்சகவ்யத்தில் அபிஷேகம் பண்ணுறது சிவலிங்கத்துக்கு மிகவும் சிறப்பான வழிபாடு. நல்ல பராமரிக்கப்படுகிற கோசாலையை பார்க்குறோம். இந்த பிராகாரத்தில் பஞ்சபூத ஸ்தல லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனி சன்னதியாகவே மாடக்கோவில் மாதிரியே அமைப்பை பார்க்க முடிகிறது. நம்ம பிராகார வளத்தில் ஒவ்வொரு சன்னதியும் தரிசனம் பண்ணிக்கொண்டே வரும்போது இந்த திருக்கோவிலுடன் தொடர்புடைய நாயன்மார் கலிய நாயனாரை பற்றி சிந்திப்போம். முதல்ல தரிசிப்பது பஞ்சபூத ஸ்தலத்தில் ஆகாசலிங்கம்.
கலியநாயனார் இந்த திருவொற்றியூரில் சக்கரப்பாடிங்கிற வீதி, அதாவது செக்காற்றவங்க இருக்கிற இடம், அங்கே அந்த குலத்தில் பிறந்து வாணிபம் செய்து வந்தார். சிவபுண்ணியம் செய்வதே தன்னுடைய வாழ்க்கை லட்சியமாக வைத்துக்கொண்டு இந்த திருவொற்றியூர் திருக்கோவிலில் உள்ளும் புறமும் அல்லும் பகலும் எண்ணிலாத விளக்கேற்றினார். ஜோதி ஸ்வரூபமான அக்னிலிங்கம் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். கலியநாயனார் செய்த திருத்தொண்ட பெரிய புராணத்து வரிகளில் பார்ப்போம். எல்லையில் பல்கோடி தனத்து இறைவராய் இப்படி தாம் செல்வ நெறி பயன் அறிந்து திருவொற்றியூர் அமர்ந்த கொல்லை மழவிடையார் தம் கோவிலின் உள்ளும் புறமும் அல்லும் நெடும்பகலும் இடும் திருவிளக்கின் அணி விளைத்தார் அப்படிங்கிறாரு சேக்கிழார். அவருடைய சிவத்தொண்ட அடியார்களுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் கலியநாயனாருக்கு வறுமையை ஏற்படுத்தினாரு. அப்ப கலியநாயனார் அந்த செக்கு ஆற்ற வேலையை செஞ்சு அதில் வர ஊதியத்தில் இந்த திருக்கோவிலில் விளக்கேற்றும் பணியை செய்து வந்தார். விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் கிடைக்காம மனம் உடைந்த கலியநாயனார் இந்த திருக்கோவிலில் அகல் விளக்குகளை வரிசைப்படுத்தி சிவபெருமான் கிட்ட சொல்கிறாரு, நான் உனக்கு செய்யும் சிவத்தொண்டு உண்மையானா என்னுடைய உதிரத்தால் இந்த விளக்கு எரியட்டும் அப்படின்னு தன்னுடைய கழுத்தை அறுக்க முற்படுறாரு. பெரிய புராணத்து வரிகள்லையே பார்ப்போம். திருவிளக்கு திரியிட்டு அங்கு அகல் பரப்பி செயல் நிரம்ப ஒருவிய எண்ணெய்க்கு ஈடா உடல் உதிரம் கொடு நிறைக்க கருவியினால் மிடரறிய அக்கையை கண் நுதலார் பெருகு திருக்கருணையுடன் நேர் வந்து பிடித்தருளி. கலியநாயனார் கருவியால கத்தியால தன்னுடைய கழுத்தை அறிந்து அந்த இரத்தத்தால அகல் விளக்க நிரப்பணும்னு முற்பட்ட போது கண் நுதலார் சிவபெருமான் வந்து கலியநாயனார் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினாராம். சேக்கிழார் சொல்றாரு, மற்றவர் தம் முன்னாக மழ விடை மேல் எழுந்தருள உற்ற ஊறு அது நீங்கி ஒளி விளங்க உச்சியின் மேல் பற்றிய அஞ்சலியினராய் நின்றவரை பரமர் தாம் பொற்புடைய சிவபுரியில் பொலிந்து இருக்க அருள் புரிந்தார். அங்கு தோன்றிய சிவபெருமான் கலியநாயனாரை தடுத்து நிறுத்தி மழ விடை மேல் ரிஷபாரூடரா காட்சி அளித்து தன்னோட சேர்த்து கொண்டார் அப்படின்னு வருகிறது. இப்போ நம்ம ஐம்பூதங்களில் நீருக்குண்டான ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நாயன்மாரான ஸ்ரீ கலியநாயனார் சரித்திரத்தை சிந்தித்தோம். ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரம், அவருக்கு குரு பூஜை. இந்த திருக்கோவிலில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியில் உள் பிராகாரத்தில் ஸ்ரீ கலியநாயனார் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத போன பதிவுலேயே நம்ம தரிசனம் செஞ்சோம். இந்த திருக்கோவில் ஸ்தல விருட்சமான அத்தி மரத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். பிராகார வலத்தை தொடரும்போது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் இந்த திருக்கோவிலில் நடந்த கல்யாணத்தையும் அதன் தொடர்பான நிகழ்வுகளையும் சிந்திக்கலாம். அடுத்ததா பிராகாரத்தில் நாகலிங்கம் சன்னதி, வாசுகி பாம்பே படம்பக்க நாதரில் ஐக்கியமாயிருக்கிறதா பார்த்தோம் இல்லையா? நாகலிங்க சன்னதி சிறப்பான தரிசனம். பிராகார வலம் வரும்போது சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி சிந்திக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு பித்தா பிறை சூடின்னு பதிகம் பாட ஆரம்பித்தார். இப்போ நம்ம இந்த திருக்கோவில் பஞ்சபூத ஸ்தலத்தில் வாயுலிங்கம் ஸ்ரீ காளத்தீஸ்வரரை தரிசனம் பண்ண போகிறோம். முன்னொரு காலத்தில் கைலாசத்தில் சிவபெருமானுக்கு சேவையாற்றி வந்த ஆலால சுந்தரர் பார்வதி தேவியுடைய சேடியர்களான கமலினி அனந்தித்தையை பார்த்து காதல் கொண்டாராம். அதனுடைய தொடர்பாக தான் இந்த மண்ணுலகில் அவதரித்து அவங்க ரெண்டு பேரையும் திருமணம் செய்வதற்காக இந்த பிறப்பு எடுத்தார். அப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரில் இருந்தப்ப கமலினி தான் பரவை நாச்சியாராக அவதரித்ததாகவும் அவங்க இருவருக்கும் திருமணம் நடந்ததாக பெரிய புராணம் சொல்கிறது. அதே மாதிரி அனிந்தித்தை சங்கிலி நாச்சியாராக அவதரித்து இந்த திருவொற்றியூரில் வாழ்ந்து வந்தாங்களாம். அதை பற்றி பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னிதானம், சிறப்பான தரிசனம். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கே கோஷ்டத்தில் எல்லா மூர்த்தியும் பார்க்கலாம். நந்திகேஸ்வரர் சிறப்பான தரிசனம். சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடியெடுத்து கொடுக்க சிவன் அடியார்களின் புகழ திருத்தொண்ட தொகையா பாடினாரு சுந்தரர். அதை அடிப்படையாக வச்சுதான் சேக்கிழார் பெரிய புராணம் வழங்கினாரு. சுந்தரர் திருவாரூரில் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து இல்லறம் நடத்தி வந்தார். திருவாரூர் வீதி விடங்கன் மேலே சுந்தரருக்கு அபரிமிதமான பக்தி. இருவரும் சிவனடியார்களுக்கு சேவை செய்து பக்தி செய்து வந்தாங்க.
Sundarar எல்லா சிவத்தலங்களையும் தரிசிக்கிறதுக்காக யாத்திரை மேற்கொண்டு அந்த கோவில்களில் பாடின பதிகங்கள் தான் ஏழாவது திருமுறையாக இப்போ இருக்கிறது. அடுத்ததாக நம்ம ஒற்றீசர் சன்னிதானம் தரிசனம் செய்யலாம். இந்த சந்நிதிக்கு மிக பெரிய அர்த்த மண்டபம், அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டது. திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. பருவமடைந்த பின் தன் தந்தையிடம் தான் திருவொற்றியூர் சிவனுக்கு இறை தொண்டாற்றுறதுக்கு தான் இந்த பிறப்பு என்று கூறி கோவில் கன்னி மாடத்தில் தவ வாழ்க்கை மேற்கொண்டிருந்தாரு. தினந்தோறும் அந்த சங்கிலியார் ஈசனுக்கு மலர் மாலை கொடுப்பதையே தன்னுடைய பணியாக செய்து வந்தார். இப்படி இருக்கிறப்ப இந்த சுந்தரர் திருவொற்றியூர் ஒற்றியூர் ஈசனை பார்க்க வந்தபோது இந்த மலர் மாலை அர்ப்பணிக்கும் சங்கிலி நாச்சியாரை பார்த்து விருப்பம் கொள்றாரு. இந்த சங்கிலி நாச்சியார் தான் அனிந்தித்தையாக முன்னர் கைலாய மலையில் சந்தித்த சேடியர். சுந்தரர் ஒற்றீசரிடம், நீ தான் எனக்கு அந்த சங்கிலி நாச்சியாரை அடைய வழிகாட்டணும் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிறாரு. சுந்தரரின் தோழரான சிவபெருமான் சங்கிலியாரின் கனவுல தோன்றினாரு. சுந்தரரின் சிவபக்தியை எடுத்து கூறி, நீ வந்து அவரை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சிவபிரான் சொல்லவும், சங்கிலி நாச்சியார், பெருமானே நீ சொல்றத நான் கேட்குறேன், ஆனா இந்த சுந்தரர் முன்னரே பரவை நாச்சியாரை திருவாரூர்ல திருமணம் புரிந்தவர் அல்லவா, அவரு என்னை எப்பயும் விட்டுட்டு போயிடலாம் இல்லையா, அதனால அவரு உங்க முன்னாடி இந்த திருவொற்றியூர் சன்னதியில எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், என்னை விட்டு ஒரு காலம் பிரிய மாட்டேன்னு உங்க முன்னாடி சத்தியம் பண்ணா நான் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு சங்கிலி நாச்சியார் சிவபெருமானிடம் தெரிவிக்கிறாரு. சிவபெருமான் சுந்தரரிடம், இந்த மாதிரி சங்கிலி நாச்சியார் உன்கிட்ட சத்தியம் கேட்குறாங்க, நீ வந்து சத்தியம் செய்து கூட இந்த திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் சுந்தரர் சிவபெருமான் கிட்ட சொல்றாரு. சுந்தரர் சிவனிடம் என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம ஒற்றீசர் மண்டபத்தை சுற்றி பார்த்தோம். இப்போ மூலவரை போய் தரிசனம் பண்ணலாம். சிவபிரான சிறப்பான தரிசனம். பிராகாரம் வலம் வரும்போது இந்த திருக்கோவிலுடைய நாயன்மார்கள் உற்சவ விக்கிரகங்களை, சோமாஸ்கந்தரை, அதே மாதிரி நடராஜ பெருமான தரிசனம் பண்ணுறோம். ஆதிபுரீஸ்வரர் சன்னதி மாதிரியே இந்த ஒற்றீசருக்கும் மிக பெரிய உள் பிராகாரம். பக்தர்கள் இந்த திருக்கோவிலில் எப்பவும் விளக்கு ஏற்றி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம ஒற்றீசர் தரிசனம் முடிஞ்சு வெளியில் வரோம்.
இப்போ நம்ம அந்த சுந்தரர் வரலாற தொடரலாம். சுந்தரர் சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, என்னால் தலையாத்திரை போகாமல் இருக்க முடியாது, திருவாரூர் பெருமானை தரிசிக்காம இருக்க முடியாது. அதனால நான் வந்து சங்கிலி நாச்சியாருக்கு சத்தியம் செய்யும்போது நீ வந்து மூலவர் சன்னிதானத்துலேருந்து வெளியில ஸ்தல விருட்சம் இருக்கு இல்லையா, மகிழ மரம், அது கீழே வந்து இருந்துடு அப்படின்னு வேண்டிக்கிறாரு. சிவபெருமானும் சுந்தரருக்கு சரி சொல்லிடுறாரு. அடுத்ததா பிராகாரத்துல ஸ்ரீ நந்தவனேஸ்வரர் சிறப்பான தரிசனம். இந்த திருக்கோவில் சன்னிதானத்தெல்லாம் பார்க்கும்போது திருவெண்காடர் பட்டினத்தார் சொன்னதுதான் நினைவு வருகிறது. பூவுலகில் இது சிவலோகம் என்றே மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர் அப்படின்னாரு. நம்ம இந்த SRIRAMAJAYAM குழுவில் பட்டினத்தார் திருக்கோவில் இதே திருவொற்றியூர் கடற்கரையில் இருக்கு. அதை தரிசனம் பண்ணோம். அந்த லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நம்ம திரு நந்தவனேஸ்வரர் சன்னிதானத்தை பிராகாரம் வலம் வந்துட்டுருக்கோம். மிக பெரிய திருக்கோவில் இந்த திருவொற்றியூர். நம்ம சுந்தரருக்கு சங்கிலி நாச்சியாருக்கு நடந்த திருமண வைபவத்தை அந்த வரலாறை இப்போ தொடரலாம். சுந்தரர் சங்கிலி நாச்சியாருக்கு உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்ய தயாரானதுனால சிவபக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து சங்கிலி நாச்சியாருக்கும் சுந்தரருக்கும் ஒற்றீசர் திருக்கோவில்லையே திருமணம் செய்யலாம் அப்படின்னு நிச்சயிக்கிறாங்க. திருமணத்தன்னைக்கு முதல் நாள் இரவு சிவபெருமான் சங்கிலி நாச்சியார் கனவுல தோன்றி, நீ வந்து சுந்தரர்கிட்ட எனக்கு மகிழ மரத்தடியில தான் சத்தியம் செய்து தரணும் அப்படின்னு கேளு, இந்த திருமணம் இனிதே நடைபெறும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மாசி மகா அன்று சுந்தரருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் இந்த திருக்கோவில்ல திருமணம் இனிதே நடைபெறுகிறது. மகிழ மரத்தடியில சிவபெருமான் எழுந்தருள சுந்தரர் சத்தியம் பண்ணி தராரு. அதனால இப்பவும் மகிழடி சேவை அப்படின்னு மாசி மகா அன்றைக்கு இந்த திருமணம் மிக சிறப்பாக நடைபெறும். அடுத்ததாக பைரவர். இந்த சந்நிதியும் பிராகார வலம் சிறப்பாக செய்ய முடியும். வாகனம் இல்லாத பைரவர் இங்க மூலவராக இருக்காரு.
இது பாருங்க வட்டப்பாறை அம்மனுடைய துவஜஸ்தம்பம். சித்திரை மாத உற்சவம் வட்டப்பாறை அம்மனுக்கு மிக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். திருக்கோவில் மதில் சுவரும் ஆதிபுரீஸ்வரர் விமானத்தையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவருக்கு பக்கத்தில் தீர்த்த குளத்தை பார்க்குறோம். இந்த திருக்கோவிலுக்கு இரண்டு தீர்த்தம். கோவிலுக்குள்ளே இருக்கிறது நந்தி தீர்த்தம், ஆதிசேஷ தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலுக்கு வெளியில் இருப்பது பிரம்ம தீர்த்தம். இந்த திருக்குளத்துக்கு பக்கத்தில் நாகர் பிரதிஷ்டை பண்ணி சிறப்பான வழிபாடு நடக்குது. Sundarar இந்த திருக்கோவிலுக்கு ரெண்டு பதிகம் பாடியிருக்காரு. ஏழாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஓராவது பதிகம் பாட்டும் பாடி பரவி திரிவார் அப்படின்னு வரக்கூடிய பதிகத்தில் சொல்றாரு. ஒற்றி ஊரும் அறவும் பிறையும் பற்றி ஊரும் பவளச்சடையான் ஒற்றியூர் மேல் ஊரன் உரைத்த கற்றுப்பாட கழியும் வினையே அப்படிங்கிறாரு. ஆரூரன் அப்படின்னா நம்பி ஆரூரன் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் அருளிய இந்த பதிகத்தை பாடுபவர்களுக்கு பழவினை நீங்கும் அப்படிங்கிறாரு. ஏகபாதமூர்த்திய தரிசனம் பண்ணிக்கிறோம். பரமேஸ்வரன் தன்னுடைய இதயத்திலிருந்து ருத்ரரையும் வலப்பக்கத்திலிருந்து பிரம்மாவையும் இடப்பக்கத்திலிருந்து விஷ்ணுவையும் தோற்றுவித்து இந்த உலகத்தை முத்தொழில்களால் இயக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் தத்துவம். இப்போ நம்ம இந்த திருக்கோவிலுடைய சிறப்பான மகிழ மரத்தடியில் சிவபெருமான் எழுந்தருளிய இடமான சிவபாதத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த திருவொற்றியூரான் திருக்கோவில் ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தடியில தான் பாத தரிசனம் பண்ணோம் நம்ம. இதுதான் அந்த ஸ்தல விருட்சம் மகிழ மரம். சுந்தரமூர்த்திக்காகவும் சங்கிலி நாச்சியாருக்காகவும் இங்கே தான் சிவபெருமான் எழுந்தருளினாரு. திருவொற்றியூரில் சங்கிலியாரோட வாழ்ந்து வந்த சுந்தரருக்கு திடீர்னு திருவாரூர் திருவிடங்க பெருமான் தரிசனம் பண்ணணும், திருவாரூர் திருவிழாவில் பங்கேற்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாம் மீறி சிவபெருமானுக்கு மகிழ மரத்தடியில் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி திருவொற்றியூர்லேருந்து கிளம்பிடுறாரு. அவரோட பயணத்தில் திருவொற்றியூர் எல்லையை கடக்கும்போது மயக்கமடைந்து விழுந்து இரு கண் பார்வையும் இழந்துடுறாரு. அப்ப இந்த திருவொற்றியூர் ஈசன் மேல எழுதின பதிகம்தான்.
அழுக்கு மெய்கொடுன் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் படர் பாலதொன்றானால் அப்படிங்கிற பதிகத்துல என் கண்ணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே அப்படின்னு பதிகம் பாடி வேண்டாரு. ஆனா தனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறினதால சிவபெருமான் அவருடைய கண் பார்வைய மீட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் தன்னுடைய திருவாரூர் யாத்திரைய நிறுத்தாம Sundarar வரிசையா தலங்களை கடந்து போய் திருவாரூர் அடையிறாரு. அப்பதான் அவரு திருமுல்லை வாயில் தரிசனம் முடிஞ்சு பூண்டி ஊன்றீஸ்வரர் சென்னை கிட்ட தான் இருக்கு. அந்த ஊன்றீஸ்வரர் திருக்கோவில்ல இவருடைய பதிகத்தை கேட்டு சிவபெருமான் ஒரு ஊன்றுகோலை கொடுத்தாராம். அந்த சிவபெருமான் ஆதார தண்டீஸ்வரர். அதுக்கப்புறம் பழையனூர், திருவாலங்காடு, திருவுரல் இந்த மாதிரி சென்று காஞ்சிபுரத்துல போய் காமாட்சி அம்மனை மனசார வேண்டாரு. தாயே, நீ தான் சிவபெருமானுக்கு எடுத்துரைத்து எனக்கு கண் பார்வையை தரணும் அப்படின்னு வேண்டும் போது ஏகாம்பரேஸ்வரர் அவருக்கு இடக்கண் பார்வையை கொடுக்கிறாரு. அப்பதான் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை அப்படிங்கிற பதிகத்தை Sundarar பாடுறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்து திருவாரூர்ல வந்து மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே என்ற பதிகத்தை பாடி தன்னோட வலக்கண்ணையும் திரும்ப பெறுகிறாரு. இந்த திருக்கோவில்ல Sundarar சங்கிலி நாச்சியார் திருமணம் நடந்ததுனால இந்த திருக்கோவில் ஒரு திருமண வேண்டுதல் தலமா வணங்கப்படுகிறது. ஏகபாதமூர்த்தி திருக்கோபுரம், மகிழ மரம், அதுக்கு பக்கத்துல வசந்த மண்டபம். அப்படியே சுத்தி பார்த்தோம் சொன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் மண்டபம். இது உற்சவ காலத்துல தான் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது தொடர்ந்து வடிவுடை அம்மன் சன்னிதானம். திரிபுர சுந்தரி அப்படின்னு தான் இந்த அம்பாளுக்கு பேரு. தமிழ்ல வடிவுடை அம்மன் அப்படின்னு சொல்றோம். முப்பெரும் சக்திகளான இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியில இந்த வடிவுடை அம்பாள் ஞான சக்தி ரூபிணியாக இருக்காங்க. சன்னிதானம் கிட்ட போயிட்டோம். வடிவுடை அம்மன் திரிபுர சுந்தரி மிகவும் சிறப்பான தரிசனம். இந்த உள் பிராகாரம் வலம் வரும்போது இந்த அம்பாள் இங்க வந்த புராணத்தை பார்க்கலாம். முன்னொரு காலத்துல இந்த திருவொற்றியூர் அருகில் உள்ள மேலூருக்கு திருமணங்கீஸ்வரர் ஆலயத்துக்கு சக்தி ரூபம் செய்யறதுக்காக ஒரு சிற்பி பெரிய பாறையை மலையிலிருந்து எடுத்து வரும்போது அது கீழே விழுந்து மூன்று துண்டுகளாக ஆகிவிட்டது. அப்போ வந்து மனமுடைந்து போன சிற்பிக்கு அசரீரியா ஒரு வாக்கு கேட்டுதான் அம்பாள், இது என்னுடைய சித்தப்படியே மூன்று துண்டுகளாயிருக்கு, நீ இதை மூன்று வடிவமாக செஞ்சு மேலூரில் திருவுடை அம்மனா இச்சாசக்தி ரூபமாகவும், திருமுல்லை வாயில்ல கொடியிடை அம்மனா கிரியாசக்தி ரூபமாகவும், இந்த திருவொற்றியூர் தலத்தில் திரிபுர சுந்தரி வடிவுடை அம்மனா ஞான ரூபிணியாகவும் பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு அருள்வாக்கு வந்ததாம். அதன்படி இந்த திருக்கோவிலில் ஞானசக்தி ரூபமாக வடிவுடை அம்மன் எழுந்தருளி இருக்காங்க. நம்ம பிராகார வலம் நிறைவு பெற்று மீண்டும் சன்னிதானத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வடிவுடை அம்மனுக்கு தீவிர பக்தர் ராமலிங்க அடிகளார். அவர் அருளிய வடிவுடை மாணிக்க மாலை அபிராமி அந்தாதி மாதிரியே மிகவும் சிறப்பானது. ராமலிங்க அடிகளார் சொல்றாரு, கடலமுதே செங்கரும்பே அருட்கற்பக கனியே உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல்விடையார் ஒற்றியாரிடம் கொண்ட அருமருந்தே மடலவிழ் ஞானமலரே வடிவுடை மாணிக்கமே அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி நூறு பாடல்ல வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமேன்னு அம்பாளோட சிறப்பை குறிப்பிடுறாரு. இந்த வடிவுடை அம்மன் ராமலிங்க அடிகளாருக்கு அவரோட அன்னி ரூபத்தில் உணவு பரிமாறினதாக வரலாறு. தியாகராஜர் இந்த வடிவுடை அம்மன் மேலே Tiruvotriyur Pancharathnam அப்படின்னு அஞ்சு கீர்த்தனைகள் இயற்றியிருக்காரு. முதல் பாடல் சாவேரி ராகம். அதில் திரிபுர சுந்தரி தாயே ஆதிபுரத்தில் உரைபவளே, நீ என் பக்கம் இருக்க நான் ஏன் துயரப்படணுங்கிறாரு. ஆரபி ராக பாடல்ல சுந்தரி உன்னை வர்ணிக்க பிரம்மன் முதலான வானோர்களுக்கும் இயலுமா அப்படின்னு கேட்குறாரு. வடிவுடை அம்மனை பௌர்ணமியில தரிசனம் பண்ணுவது மிக சிறப்பு. இந்த திருக்கோவிலில் நவராத்திரி விழா, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, ஆடி பூரம்லாம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வேண்டுதல் பேரில் குங்கும அர்ச்சனையும் பலாப்பழம் நைவேத்தியம் பண்ணுறதும் இந்த அம்பாளுக்கு மிக சிறப்பு. திருக்கோவில் யாகசாலையை பார்க்குறோம்.
இச்சாசக்தியான மேலூர் திருவுடையம்மன், ஞானசக்தியான Tiruvotriyur Vadivudai Amman, கிரியாசக்தியான திருமுல்லைவாயில் கொடியிடை அம்மன் மூவரையும் ஒரே நாளில் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. இப்போ நம்ம தியாகராஜ சபைக்கிட்ட இருக்கிற மங்கள ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிக்கிறோம். Tiruvotriyur Pancharathnam த்தை தொடர்வோம். இந்த பதிவோட தொடக்கத்தில் நம்ம கேட்ட சுந்தரி நன்னு அப்படிங்கிற பேகட ராக பாடல் மூன்றாவது.
சுந்தரி నిందరిలో జూచి బ్రోవ వమ్మ
அதில் உன்னுடைய பக்தர்களில் என்னையும் அடையாளம் கண்டு காப்பாத்துமா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நாலாவதா கல்யாணி ராகத்தில், ஐந்தாவதா சுத்த சாவேரி ராகத்தில் இந்த திரிபுர சுந்தரியோட மகிமையை தியாகராஜர் ரொம்ப அழகாக பாடியிருக்காரு. முத்துசாமி தீட்சிதரும் தேவ மனோகரி ராகத்தில் இந்த திரிபுர சுந்தரி வடிவுடை அம்மனை
త్రిపుర సుందరి శంకరి త్రిపుర సుందరి.
திரிபுர சுந்தரி நமோஸ்துதே தீன ஜனாபிஷ்டதாயினி, ஏழைகளுக்கு இறங்குபவளே அப்படின்னு பாடியிருக்காரு. திருக்கோவில் கிழக்கு கோபுர வாசலுக்கு பக்கத்திலேயே இந்த பிரம்ம தீர்த்தம் நம்ம பார்க்குறோம். தெப்ப திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவொற்றியூர் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர், ஸ்ரீ மாணிக்க தியாகேசர், Sri Vadivudai Amman சிறப்பான தரிசனம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.